வாய்ப்பை கேட்டு அலைஞ்சோம் அந்த காலங்க, யூடியூபே வாய்ப்பாக போச்சு இந்த காலங்க. வாய்ப்பை கேட்டு அலைஞ்சோம் அந்த காலங்க, யூடியூபே வாய்ப்பாக போச்சு இந்த காலங்க. அடித்தட்டு மக்களும் கூட தனித்திறமையை காட்டுறாங்க, தனக்குன்னு ஒரு சேனலில் தலை நிமிர்ந்து நிற்கிறாங்க. தமிழை எல்லோருக்குள்ளும் திறமை இருக்கு பாருங்க, சினிமா அட்ஜஸ்ட்மெண்ட்டு தேவையில்லை கேளுங்க. வாய்ப்பை கேட்டு அலைஞ்சோம் அந்த காலங்க, யூடியூபே வாய்ப்பாக போச்சு இந்த காலங்க. வாய்ப்பை கேட்டு அலைஞ்சோம் அந்த காலங்க, யூடியூபே வாய்ப்பாக போச்சு இந்த காலங்க. அட படித்தவங்களும் பாமரனும் போடுறாங்க நியூஸு, அவர் திறமைகளுக்கு கிடைக்குதுங்க மக்களிடம் மவுசு. அட எத்தனை பேர் திறமை இருந்து புதைக்கிறாங்க மனசில், அந்த திறமையெல்லாம் ஒன்று சேர்க்கும் யூடியூப் தாங்க பெருசு. அட படித்தவங்களும் பாமரனும் போடுறாங்க நியூஸு, அவர் திறமைகளுக்கு கிடைக்குதுங்க மக்களிடம் மவுசு. அட எத்தனை பேர் திறமை இருந்தும் புதைக்கிறாங்க மனசில், அந்த திறமையெல்லாம் ஒன்று சேர்க்கும் யூடியூப் தாங்க பெருசு. வெகு சிந்தி உழைப்பவனோ கவிதையை படைக்கிறான், தன்னோட மனவழியை யூடியூபில் நடிக்கிறான். யூடியூப் பார்த்து எத்தனை பேர் கவலை மறக்கிறான், தனக்குள் இருக்கும் திறமை கொண்டு உலகினில் புதிய சரித்திரம் படைப்பான். வாய்ப்பை கேட்டு அலைஞ்சோம் அந்த காலங்க, யூடியூபே வாய்ப்பாக போச்சு இந்த காலங்க. வாய்ப்பை கேட்டு அலைஞ்சோம் அந்த காலங்க, யூடியூபே வாய்ப்பாக போச்சு இந்த காலங்க. குழந்தைகளுக்கு ஏற்றாற் போல சேனல்களும் இருக்குது, உனக்கு தன்னம்பிக்கை கொடுக்கின்ற சேனல்களும் இருக்குது, வகை வகையாக சமையல் செய்யும் சேனல்களும் இருக்குது, விவசாயம் கற்றுக்கொள்ளும் பாடங்களும் இருக்குது. அட அரசியலை புரிய வைக்கும் செய்திகளும் இருக்குது, விழிப்புணர்வு கொடுக்கின்ற பாடல்களும் இருக்குது. சரியான செய்திகளை மனசுக்குள்ள நிரப்பு, நல்ல தேடல் உனக்கு இருந்தா உன் வாழ்வே சிறப்பு. அட அரசியலை புரிய வைக்கும் செய்திகளும் இருக்குது, விழிப்புணர்வு கொடுக்கின்ற பாடல்களும் இருக்குது. விழி சரியான செய்திகளை மனசுக்குள்ள நிரப்பு, நல்ல தேடல் உனக்கு இருந்தா உன் வாழ்வே சிறப்பு. மனசில் இருப்பதை வெளியில் சொல்லணும், உன்னோட திறமையெல்லாம் வெளியில் காட்டணும். உன் தகுதியை உலகில் சொல்ல மேடை உண்டடா, யூடியூபில் சேனல் வச்சு வெற்றியை நீயும் அல்லடா. வாய்ப்பை கேட்டு அலைஞ்சோம் அந்த காலங்க, யூடியூபே வாய்ப்பாக போச்சு இந்த காலங்க. வாய்ப்பை கேட்டு அலைஞ்சோம் அந்த காலங்க, யூடியூபே வாய்ப்பாக போச்சு இந்த காலங்க. இந்த பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.